தங்கம் விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்துள்ள நிலையில் நகை வாங்கச் செல்வோருக்கு ஒவ்வொரு நாளும் மிகப்பெரிய அதிர்ச்சியை காத்திருக்கிறது. இன்று அதைவிட மேலே போய் ஒரு சம்பவம் நடந்துள்ளது. காலையில் நகை வாங்கச் சென்றோர் நகை மாடலை தேர்வு செய்து பில் போட வருவதற்குள் அதிர்ச்சி சம்பவம் நடந்துள்ளது. இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். இந்தியாவில் தங்கம் எப்போதுமே முக்கியமான முதலீடாக இருந்துள்ளது. கலாச்சார ரீதியாகவும் தங்கத்திற்கு முக்கிய இடம் இருப்பதால் இந்தியர்கள் எப்போதுமே தங்கத்தை வாங்கியே வந்துள்ளனர். இந்தியாவில் டாலருக்கு எதிரான ரூபாய் மதிப்பு சரிவால் தங்கம் விலை சீராக உயர்ந்து வந்துள்ளது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக நிலைமை மொத்தமாக மாறிவிட்டது. தங்கம் கடந்த 2000 முதல் 2019, அதாவது கொரோனாவுக்கு முன்பு வரை தங்கம் விலை இந்தியாவில் ஆண்டுக்கு சராசரியாக 11.6% உயர்ந்துள்ளது. கொரோனாவுக்கு பிறகு தங்கம் விலையேற்றம் சற்று வேகமெடுத்தாலும் கூட 2024 வரை ஆண்டுக்கு சராசரியாக 12.1% மட்டுமே உயர்ந்தது. ஆனால் ட்ரம்ப் மீண்டும் அதிபராக பதவியேற்றவுடன் நிலைமை மொத்தமாக மாறிவிட்டது. கடந்த 2025 முதல் இப்போது வரை மட்டும் தங்கம் விலை கிட்டத்தட்ட 94% உயர்ந்துள்ளது. அதாவது தங்கம் விலை இரண்டே ஆண்டுகளில் கிட்டத்தட்ட இரட்டிப்பாகியுள்ளது. இதனால் தங்கத்தை வாங்க நினைப்போர் அதிர்ச்சியின் உச்சத்திற்கே போயிருக்கிறார்கள். விலையை முடிவு செய்வது யார்? பொதுவாக சர்வதேச சந்தையில் தங்கம் விலையை பொறுத்தே இந்தியாவிலும் தங்கம் விலை இருக்கும். லண்டனில் உள்ள தங்க மார்க்கெட் தான் உலகிற்கே முன்னோடி. அங்கு ஒரு நாளுக்கு 2 முறை தங்கம் விலை மாற்றி அமைக்கப்படும் நிலையில் அதற்கேற்ப இந்தியாவிலும் தங்கம் விலை மாற்றி அமைக்கப்படும். இந்தியாவின் தங்கம் விலையை மும்பையில் உள்ள சாவேரி பஜார் தான் நிர்ணயம் செய்கிறது. 2 முறை. முன்பெல்லாம் தினசரி ஒரு முறை மட்டுமே தங்கம் விலை மாற்றி அமைக்கப்படும். ஆனால் கடந்த 2 ஆண்டுகளாக பல நாட்கள் 2 முறை மாற்றி அமைக்கப்படும் அளவுக்கு கூட தங்கம் விலை உயர்ந்திருந்தது. இன்று அதையும் விட மோசமாக 3 மணி நேரத்திற்குள் தங்கம் விலை தடாலட டியாக உயர்ந்தது. சென்னையில் இன்று காலை ஆபரண தங்கம் 2800 ரூபாய் உயர்ந்த நிலையில் பகலில் மீண்டும் 1320 ரூபாய் உயர்ந்தது. அதாவது தங்கம் விலை சவரனுக்கு 1,15,320 ரூபாய்க்கும் 1 கிராம் தங்கம் 14,415 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சர்வதேச சந்தையில் ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய ஏற்றமே இதற்கு காரணமாகும். காலை 9 மணி அளவில் $4,800 கடந்த தங்கம் வெறும் 3 மணி நேரத்தில் $4,880 வரை உயர்ந்தது. கிரீன்லாந்து விவகாரத்தில் ட்ரம்ப் மிரட்டல், அமெரிக்க ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தக போர் அச்சம் ஆகியவை பிரதான காரணமாக இருக்கிறது. மேலும் டாலர் மதிப்பும் சரியும் நிலையில் அதுவும் தங்கம் விலை உயர காரணமாக இருக்கிறது. இதன் காரணமாகவே இந்தியாவில் 3 மணி நேர இடைவெளியில் தங்கம் விலை 2 முறை உயர்ந்துள்ளது. தங்கம் வாங்க இன்று காலை கடைக்கு சென்றவர்களுக்கு இதனால் பெரிய அதிர்ச்சிதான். எப்போதும் கல்யாணம் உள்ளிட்ட நிகழ்வுகளுக்கு தங்கம் வாங்க செல்லும்போது பொறுமையாக 3-4 மணி நேரம் உட்கார்ந்து பார்த்துதான் தங்கம் வாங்குவார்கள். இன்று காலை ஒரே ரேட், மதியம் ஒரு ரேட் என மாறி இருக்கிறது. பொதுவாக நகை கடைகளில் ரியல் டைம் மார்க்கெட் விலையை வைத்தே பில் போடுவார்கள். இதனால் நகையை தேர்வு செய்து பில் போட காத்திருந்தோருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாகவே இருக்கும். கொஞ்ச நேரம் முன்பு பில் போட்டு இருந்தால் கூட பல ஆயிரத்தை சேமித்திருக்கலாம் என புலம்பி தள்ளுகிறார்கள்.